இந்த சாய் தேவன் இன்று மிக மிக அவசர செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற, உன்னை வெற்றியின் தருணத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த அப்பனானவனே நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் நீ எதை நினைத்தும் பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. உனக்கு உதவி செய்பவரின் புகைப்படத்தை வெளியிடுவதற்கு நான் வந்து இருக்கும் போது வந்திருந்தது யாரென்றும் தெரியாமலும் சென்று விடாதே. அதிர்ஷ்டத்தின் பக்கத்தில் அதிர்ஷ்டத்தின் வாசலுக்கே நீ அடியெடுத்து விட்ட பிறகும் இது நடக்குமா அது நடக்குமா என்றெல்லாம் சிந்திக்காதே. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் இந்த சாய்தேவன் உனக்கு வேண்டியவரை உன் கையில் கரம் பற்றி உனக்கான வெற்றியின் உதவியை செய்வதற்குத்தானே அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையை சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்காக உன் முடிவாக நானே இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. இங்கு இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெல்ல தெளிவான முடிவை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கேயும் இங்கேயும் மனம் தளர்ந்து கொண்டு நடக்கப் போவது என்னவென்றே தெரியாமல் உன் மனதிற்குள் அங்கு பதற்றமாகி கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நொடிக்கு நொடி பதற்றத்தை மட்டுமே வளர்த்து கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கு இந்த சாய் தேவன் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் உன்னை தாங்கிச் செல்லும் தூணாக இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை எல்லா நிலைகளிலும் உன்னை பார்த்து கைத்தட்டியவர்கள் எல்லோரும் உன்னை விட்டு சென்று விட்டாரே. உன்னை புரிந்து கொள்வதற்கும் உன் கண்ணீரை துடைப்பதற்கும் யாரும் இல்லையே என்று நினைக்க வேண்டாம். உனக்கு உதவி செய்பவரை உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும் போது அவரின் புகைப்படத்தை நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகிறாய். எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் மனமருந்தி கொண்டிருந்தார்களோ அந்த ஒன்றை உனக்கு ஏற்ற சூழ்நிலையாக தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கும் போது உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, சுற்றமும் சூழலும் இங்கு சொந்த பந்தங்களும் கூடி உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் இருப்பதை என்னிடத்தில் சொல்லிவிட்ட போதிலும் உனக்கான நற்பலனை நான் தராமல் இருப்பேனா? உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் வெற்றி மகுடமாக சூட்டுவதற்கு நான் நல்லதொரு தீர்வோடு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தத்தையும் காயத்தையும் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உன்னை எப்படியாவது தலைகீழாக மாற்ற வேண்டும் என்று இங்கு முயற்சி பின்னோக்கி வருவதில்தான் இங்கு சில பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நற்பலனை தருவதற்கு இந்த அப்பனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே.
தேடியவரின் புகைப்படம் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கும் போது வந்திருப்பவரை பார்த்து நீ அதிர்ச்சியில் ஆளாகத்தான் போகிறாய். அது நீ கேட்ட இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது. அது நீ கேட்ட வெகுமதியாகத்தான் இருக்கப் போகிறது. சற்றும் யோசிக்காமல் உன் மன நிம்மதியினை பெறுவதற்கான வழியை மட்டும் தேடிக்கொண்டிரு. உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் எதை நினைத்து கொண்டும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நீ கண் கலங்கிய விஷயத்திற்கு விடை கொடுக்க இந்த உதவி செய்பவரே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை பார்த்து மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்குத்தான் இந்த சாயப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து உன் பயமோ பதற்றமோ ஆக வேண்டாம். எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் என் கரம் பற்றியதை மட்டும் விடவே இல்லை. என் காலடியில் சரணாகதி அடைவதை மட்டும் விடவே இல்லை. அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கிறாய்? நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்குத்தான் உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாய் தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள்.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற மாற்றங்கள் நமக்கு தெரியாது அல்லவா? அவரே நம் கூட பயணிக்கின்ற பாதை வரத்தான் செய்கின்றது. வேறு என்ன செய்வது என்று சலிப்பு தன்மையோடு ஏற்றுக்கொள்ளாமல் அதை புரிதலோடு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே போதும். நீ உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்று தானே யோசித்தாய். இப்பொழுது உன் புரிதல் என்னவென்று, உன் மனதின் ஆசைகளும் உன் மனதின் எண்ணங்களும் என்னவென்று அவருக்கு புரிந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவரும் உன் வாழ்க்கை துணையாக வருவதற்கான முன்னேற்பாடுகளை நான் செய்து விட்டேன். என் தங்கமே, உன் சத்தியத்தின் வழியில் நீ செய்து கொண்டு இருக்கும்போது உன் சத்தியத்தின் வழியில் நீ நேர்மை குணம் மாறாமல் உனக்கான வாழ்க்கையில் அங்கு சென்று கொண்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையில் மிக பெரும் சோதனைகள் வரத்தான் செய்கின்றதோ என்று யோசிக்கிறாய். அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நான் எப்படியப்பா நான் ஜெயிக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாய். ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை உருவாக்குவது இந்த சாய் தேவனாக இருக்கும்போது நீ ஏன் தங்க பிள்ளையே அங்கு எதை எதையோ நினைத்தழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? வெற்றி வாய்ப்பில் குடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் சந்தோஷத்தை தருவதற்கு இந்த சாயப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு மனம் வருத்தப்பட வேண்டாம். நடப்பது யாவும் இனி உன் கையில் அங்கு இல்லை என்று நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்கிறான், என் சாய் தேவன் பார்த்து கொள்கிறான் என்று என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் மீது ஒவ்வொரு விஷயத்திற்கும் அங்கு யார் யாரோ உன்னை புரிந்து கொள்ளாமல் பழியை போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றாய். அந்த பழியை போடுவதற்கும் அவர்களுக்கு தகுதி இல்லைதான். ஆனால் அதை மீறி வருகின்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேனே அப்பா என்று சொல்லும்போது கூட நான் உனக்கானதை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் தளரவே வேண்டாம். நடப்பது அங்கு கடப்பது நடக்கப் போவது எல்லாவற்றையும் உனக்கு வாழ்க்கையின் முன்னோட்டமாக அறிவிப்பதற்கு இந்த சாய் தேவன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே அங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய்? வெற்றிக்காக நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேன் அப்பா. ஆனால் அந்த வெற்றியை பயணம் செய்யும் பொழுது நான் உன் வாழ்க்கையை அங்கு எப்படியெல்லாம் அங்கு திசை மாற்றுகின்றேனோ என்ற சந்தேகம் உனக்குள் எழுந்து கொண்டு இருக்கிறது. சந்தேகமெல்லாம் வேண்டாம். இனி சந்தோஷத்தை நோக்கி தான் உன் பயணங்கள் அமையப் போகிறது. எவ்வளவு புல்வெளிகள் இருந்தாலும் நாம் நடக்கின்ற அடுத்த அடியில் எடுத்து வைத்து கொண்டே இருந்தால் அந்த புல்வெளி கூட பாதையாக மாறுவது இங்கு இருக்கின்ற பொழுது நீ செய்கின்ற நன்மையை கூட அங்கு தீமையாக மாற்றுவதற்கு பல பேர் உன்னை சுற்றி இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தீமை எப்படி உன்னை அங்கு வலுவிழக்கச் செய்யும் என்று அவர்கள் புரிந்து இருக்கிறார்கள். ஆனால் உன்னருகில் நான் இருப்பதை மறந்து விட்டார்கள். அதனால தான் இப்படி உனக்கு சூழ்ச்சி வலைகளும் மாய வலைகளும் விரித்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் நான் அங்கு குடிக்கொண்டு இருக்கின்றேன் அப்பா என்று வெறும் வார்த்தைக்காகவாய் நீ என்னை அழைத்து கொண்டிருக்கின்றாய்? இல்லைதானே? அப்பா என்று சொல்லும்போது அனைத்து விஷயங்களும் உன் மனதிற்குள் நிறைவான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது அல்லவா? என் பிள்ளைகளின் வாழ்க்கையில், என் பிள்ளைகளின் மனதில் என்ன நினைக்கின்றார்கள், ஏது நினைக்கின்றார்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி பயணத்தை மேற்கொள்கின்ற விஷயத்தில் நானும் அவர்கள் கூடவே இருந்து இறுதி பயணத்தில் வெற்றியை கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பதிலாக நான் அயராது உழைத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் கனவை நிஜமாக்க வருவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் கடப்பதும் என்பது இங்கு மிக உறுதியான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நம்மால் மாற்ற முடியாதுதான். ஆனால் வெல்ல முடியும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. விதியின் வலிமையே அங்கு என்ன செய்வது என்று நான் அப்படியே முடங்கிவிட்டேன் அப்பா, மனம் போன போக்கில் சென்று விடுகிறேன் என்று நினைக்காதே. அந்த விதியையும் மதியால் வெல்லக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் நம் அப்பா நமக்கு தந்து இருக்கின்றார் என்பதில் தெளிவாகவே இரு.
என் தங்கமே, நீ தீர்க்கமான நம்பிக்கையை மனதில் வளர்த்து கொண்டு இருந்தால் மட்டும்தான், உன் முடிவுகளை தைரியமாக எடுக்க கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வதை நீ உணர்ந்து கொள்வாய். நடப்பதை பற்றியெல்லாம் இனி வருத்தமை அடைய வேண்டாம். எவ்வளவு எவ்வளவு சோதனைகளையே நீ கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது படும் பாட்டை நினைத்தா நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையை எல்லாம் நான் உனக்கு எளிதாக தரவில்லை. நீ அடைகின்ற வெற்றியெல்லாம் உனக்கு எளிதாக தரவில்லை. அது யதார்த்தமானதுதான். ஆனால் அந்த கஷ்டப்பட்டதற்கான அந்த போராட்டத்தை மேற்கொண்டு.
உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய் தேவனை நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.